Hi friends, Pallipalayam chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானல் சூடேறினதும் ஒரு 8 மிளகா வர மிளகா போட்டிருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் எக்ஸஸாக கூட போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. சீட்லாம் எடுத்துகிட்டு வெறும் மிளகா மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நான் சீடோடு செஞ்சுருக்கேன். நான் கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். அதனால் நல்லா ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே வானலில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அதையும் வறுத்துக்கோங்க. லைட்டாக வரமிளகாயும் சோம்பையும் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. சும்மா ஒரு 4-5 பல்ஸ் ஓட்டினா போதும். அதே வானலில் நல்லெண்ணெய் ஒரு 2.5 கரண்டி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் விடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து தட்டி வச்சுருக்கேன் கல்லில், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் போடலாம், இல்லாட்டி இல்லை, ஆப்ஷனல் தான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி வச்ச மிளகாயும் சோம்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுக்கோங்க. 1/2 kg சிக்கனில் தான் நம்ம செய்ய போகிறோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை போன் இல்லாமல் வெறும் பீசஸாக எடுத்து வச்சு தண்ணி பிழிஞ்சு விட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரட்டி கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன்லேயே தண்ணி வரும்.
நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா
கொதிக்க விட்டுக்கோங்க. சிக்கன் வெந்து வர அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இதுக்கு மிளகா முழுசாக தான் போடுவாங்க, பைப் மாதிரி இருக்கும். அப்படி போட்டால் எல்லோரும் எடுத்து வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி அரைச்சி போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காயுமே வந்து கீற்று கீத்தாக போடுவாங்க, நான் அதையுமே அரைச்சி தான் போட்டிருக்கேன். அப்போ தான் எடுத்து வைக்காமல் சாப்பிடுவாங்கன்ட்டு. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கிறனால நல்லா காரமாக இருக்கும், ஹீட்டும் கூட, சிக்கனும் ஹீட்டு தானே. அதனால் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு அழகாக வரும். காரமும் நமக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியும். இது நம்ம வெறும் சாதத்துக்கு போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி ஆயில் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அந்த சமயத்தில் நம்ம ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா திருவி எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. குழந்தைங்க வயசானவங்களாம் இந்த தேங்காய் இந்த காஞ்ச மிளகாலாம் எடுத்து வச்சுருவாங்கல்ல, நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துறனால எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். தேங்காய் நல்லா வதங்கி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. Pallipalayam chicken ready. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.